அப்படி ஒரு கண் விழிக்கும் போது அவளுடைய நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, அந்த நெற்றிக்கண்ல இருந்து அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை கக்குகிற ஒரு பார்வையை பார்க்குறாரு அந்த மன்மதனை. அந்த மன்மதனால அந்த கோபக்கனல் தெரிக்கிற அந்த தீப்பழம்புல இருந்து தப்பிக்க முடியல. அந்த மன்மதன் வந்து எரிஞ்சு அங்கேயே சாம்பலாயிடுறான். இந்த ஒரு தகவலை வந்து ரதி வந்து கேள்விப்படுறா. அந்த ரதிங்கிறது யாருன்னா அந்த மன்மதனுடைய மனைவி. அவ வந்து தன்னுடைய கணவனான மன்மதன் மேலே ஒரு அளப்பரிய காதல் வந்து வச்சிருக்கா. அவ வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவளுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை ஆயிடுது. உடனே அவ என்ன பண்றான்னா சிவபெருமானை நோக்கி ஒரு மிகப்பெரிய தவம் இருக்கா. பல ஆண்டுகளாக தவம் இருக்கா. அப்படி அவ தவம் இருக்கும்போது அவளுடைய தவத்தினுடைய வலிமையால சிவபெருமான் அவளுக்கு முன்னாடி தோன்றாரு. அவளுடைய தவத்தை பார்த்து ரொம்பவே மகிழ்ந்து போற சிவபெருமான் அவட்ட கேட்கிறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. உடனே அந்த ரதி சொல்றா, உங்களுடைய நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்ட அந்த மன்மதன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து எனக்கு மறுபடியும் உயிரோட வேணும் அப்படின்னு சொல்றா. உடனே சிவபெருமான், என்னுடைய நெற்றிக்கண்ணால எரிச்சிட்டேன், அதனால அவனை மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியாது, அதை தவிர வேற எந்த